சில சகோதரர்கள் ஆயத்துக்குறிச்சியுடைய அந்த ஆச்சரியமான பலன்களை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆயத்துக்குறிச்சியை ஓதினால் எப்படியாப்பட்ட ஆச்சரியமான பலன்கள் கிடைக்கும் அதுவும் தொழுகைக்கு பிறகு ஓதினால் எப்படியாப்பட்ட சிறப்புக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற பல விடயங்களை நாங்கள் பார்ப்போம் இந்த சிறப்புகளை பார்த்ததற்கு பிறகு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துக்குறிச்சியை ஓதுவதை விடமாட்டீர்கள் அப்படியாப்பட்ட ஆச்சரியமான சிறப்புகள் இருக்கின்றன ஆலமீன் அலமதுல்ல கண்ணியத்திற்குரிய இறைவனி நல்லார்கள் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நம் அனைவர் மீது உண்டாவதாக அல்லாஹ் சுல்ஹான எங்களுக்கு பலவிதமான லேசான அமல்களை தந்து சிறப்பித்திருக்கிறான் அந்த அமல்களை ஓதுவதனால் ஆச்சரியமான பலன்களை நாங்கள் எதிர்பார்க்காத நினைத்து பார்க்காத பலவிதமான பலன்களை அல்லாஹ் தருகிறான் அந்த அடிப்படையில் தான் குரானில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சூறா தான் சூரா பக்ரா குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இந்த சூரா பக்ராவிலே இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்து இருக்கிறது அந்த ஆயத்துக்கு தான் ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படும் அல்லாஹுல இலஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கையூம் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த ஆயத் இதற்கு ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதினால் ஆச்சரியமான பலன்களை அல்லாஹ் நமக்கு தருகிறான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அருமையானவர்களே அல்லாமா இபுல் தரீஸ் ரஹமத்துல்லாஹி அலை தங்களுடைய ஃபதா இல் என்ற கிதாபில் கொண்டு வராங்க இந்த ரிவாயத்தை அல்லாமா சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் தங்களுடைய தப்சீரான துர்ருல் மன்சூரில் இரண்டாவது பாகத்தில் பதினோரு

குர்ஆன் ஓதுவதை தான் நான் எனது சிறந்த அமலாக இந்த இடத்திலே பெற்றுக்கொண்டேன் அதற்கு தான் அல்லாஹ் அதிகமான கூலியை எனக்கு தந்தான் என்று கூறினார் பிறகு குர்ஆனிலே எந்த வசனம் என்று கேட்டதும் அதற்கு ஆயத்துல் குர்சி என்பதாக அவர் பதிலளித்தார் ஆயத்துல் குர்சியை அதிகமாக ஓதியதின் காரணமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னை பொருந்திக் அதிகமான கூலியை கொடுத்தான் என்று அவர் கூறினார் இதே போல இமாம் அஹமத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முஸ்னத்ல பதிவு செய்திருக்கிறாங்க இந்த ரிவாயத்தையும் இமாம் சுயூதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய துர்ருல் மன்சூர் என்ற தஃப்சீரில் இரண்டாவது புத்தகத்தில் ஐந்தாவது பக்கத்திலே கொண்டு வராங்க அனசதியெல்லாம் ரிவாய் செய்கிறாங்க ஒரு மனிதரை பார்த்து சல்லல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்களா என்று கேட்டதும் யார் சொல்லலாம் திருமணம் முடிக்கும் அளவுக்கு என்னிடத்திலே வசதி கிடையாது என்று அவர் கூறினார் உடனே சல்லல்லாஹு அலி வஸ்லாம் அவர்கள் அவளை சமாக்க குல்ஹுவல்லா வஹத் உங்களுக்கு குல்ஹுவல்லா ஹத் சூரா பாடமா என்று கேட்டார்கள் ஆம் என்று அவர் கூற குர்ஆனிலே மூன்று ஒரு பகுதிக்கு சமம் என்று கூறினார்கள் பிறகு உங்களுக்கு குலியாயுகள் காஃபிரோன் சூரா மனனமா என்று கேட்டதும் ஆம் என்று சொன்னார் ருபு அல் குர்ஆன் குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு இந்த சூரா சமமானது என்று கூறினார்கள் அதற்கு பிறகு சல்லா இஸ்லாம் அவர்கள் அவளை இதா ஜுல் ஜீலத்தில் இதா ஜுல் ஜீலத்தில் அருது என்ற சூரா உங்களுக்கு மனநம் இருக்கிறதா என்று கேட்டதும் ஆம் என்று சொன்னார் இதுவும் குர்ஆனிலே நான்கில் ஒரு பகுதி என்று சொன்னார்கள் கடைசியாக அவளை ஆயத்துள் குர்சி ஆயத்துள் குர்சி உங்களுக்கு மனநம் இல்லையா என்று கேட்டதும் எனக்கு மனநம் யார் சூழல்லா என்று அந்த சஹாபி சொன்னதும் இதுவும் ரூபாள் குர்ஆன் குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு சமம் எனவே நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள் இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது ஆயத்து குர்சி என்பது குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு சமம் நான்கு தடவை இந்த ஆயத்து குர்சியை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் அருள்கிறான் அருமையானவர்களே இதே போல இமாம் ஹாக்கிம் ரஹமத்துல்லாஹ் அலி அவர்கள் முஸ்தரக்கிலும் இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லாஹ் அலி அவர்கள் ஷாபில் ஈமானிலும் ஒரு ஆச்சரியமான ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரேரா ரதி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க ஹதரத் சல்லாஹு சொன்னார்கள் சூரா பக்ராவிலே குரானுடைய ஆயத்துகளின் தலைமை வாய்ந்த ஒரு ஆயத்து இருக்கிறது

விளங்கப்படுத்தினார்கள் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டிலே சாப்பாடோ அல்லது எந்த ஒரு கறியோ இல்லாத சமயத்தில் அந்த சாப்பாடு வேண்டும் ஒரு கறி வேண்டும் என்ற நீயத்திலே நீங்கள் ஆயத்து குர்சியை ஓதினாலும் அல்லா சுகான இந்த ஆயத்து குர்சியுடைய வரக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சாப்பாட்டையும் அந்த கறியிலும் அல்லாஹ் வரக்க செய்வார் என்று சல்லாஹ் வலிவசலம் சொன்னார்கள் சாதாரணமான விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் ஆயத்து குர்சி ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்று சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இந்த ஆயத்து குர்சியுடைய பலனை விளங்கப்படுத்தினார்கள் சாதாரண விஷயத்தை நபி அவர்கள் உதாரணம் காட்டியது எதற்கு சாதாரண விஷயத்துக்கே இந்த ஆயத்து குறிச்சி பலனளிக்கும் என்று சொன்னால் முக்கியமான விடயங்களுக்கு எப்படி பலனளிக்காமல் இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த வார்த்தை மூலமாக சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள் ஆகவே வீட்டிலே வறக்க தேற்பட வேண்டுமா ஆயத்துள் குறிச்சி தான் அதற்குரிய மெடிசின் கண்ணியமானவர்களே இதே போல இந்த ஆயத்துள் குறிச்சி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதினாலும் ஆச்சரியமான பலன்கள் கிடைக்கிறதே அல்லாமல் நசாய் ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் தங்களுடைய அமலுள் யோமி வல்லையிலா என்ற கிதாபில் நூறாவது ஹதீஸாக

ஜவாயத்தில் வரக்கூடிய ரிவாயத் ஹதரத் சல்லா அலுவலம் அவர்களுடைய பேரன் ஹசன் ரதி அல்லாஹ் வணிகம் அறிவிக்கிறாங்க ஹதரத் சல்லாஹ் வணிகம் சொன்னார்கள் மங்கரா ஆயத்தல் குர்சி ஃபி துபுரி சல்வாத்தி மக்தூபா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் யார் இந்த ஆயத்துள் குர்சியை ஓதி வருகிறாரோ கான் அஃபி திம்மத் இல்லா ஹில சலாத்தில் உஹ்ரா அடுத்த தொழுகை வரை இவர் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறார் என்று சல்லா அலுவலன் சொன்னார்கள் அப்படி என்றால் உஹருடைய தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்துள் குர்சி ஓதினால் அசருடைய தொழுகை அடுத்த தொழுகையான அசருடைய தொழுகை வரை இவர் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறார் இவருக்கு எந்த

பொருட்களை பாதுகாத்திருந்த சந்தர்ப்பத்தில் மனித ரூபத்திலே வந்து அந்த நேரத்தில் அவன் ஒருவன் வந்து அந்த பொருட்களை அல்ல ஆரம்பித்தான் அவனை நான் பிடித்துக்கொண்டேன் கொண்டேன் அவன் தன்னுடைய குடும்ப சுமையை சொன்னதும் அவனை நான் இறக்கப்பட்டு விட்டுவிட்டேன் மறுநாள் அவர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொன்னதும் இன்று இரவும் அவன் வருவான் என்று சல்லதா சொன்னார்கள் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும் இன்று இவனை எப்படியாவது பிடித்து நாளை காலை நபியவர்களிடத்தில் விட வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் காத்திருந்தேன் மீண்டும் அவன் வந்து பொருட்கள் கண்களை அள்ள ஆரம்பித்தான் அவனை பிடித்ததும் அதே குடும்ப சுமையை சொல்ல நான் இறக்கப்பட்டு விட்டுவிட்டேன் மறுநாள் காலையில் நடந்த விஷயத்தை சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள்ட்ட சொன்னதும் இன்று இரவும் அவன் வருவான் என்று சல்லல்லா அலிஸ்லாம் சொன்ன சொன்னதும் மூன்றாவது இரவும் நான் காத்திருந்தேன் அதே அவன் வந்து அல்ல ஆரம்பித்தான் உடனே அவனை பிடித்து இன்று உன்னை நான் விடமாட்டேன் நபி அவர்களிடத்தில் உன்னை நான் பிடித்து கொடுப்பேன் என்று சொன்னதும் உடனே அவன் நபு ஹுரைரா ரத்தியல்லான் அவர்களை பார்த்து உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத்தரட்டுமா என்னை விட்டுவிடுங்கள் உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன் அந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு நீங்கள் படுத்தால் உங்களுக்கு ஷைத்தானுடைய எந்த தீங்கும் ஏற்படாது காலை வரை உங்களை பாதுகாக்க அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ஒரு மலக்கை நியமித்து விடுகிறான் என்று சொல்லி அதுதான் தான் குர்சி இந்த ஆயத்துள் குர்சியை முழுமையாக ஓதுங்கள் என்று அவன் சொல்லிவிட்டு சென்றான் மறுநாள் காலையில் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள்ட்ட வந்து விடயத்தை சொன்னதும் சல்லல்லா அலிஸ்லாம் சொன்னார்கள் அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் சொன்ன விடயம் உண்மை என்று சொன்னார்கள் எனவே தூங்க செல்லும் பொழுது ஆயத்துள் குர்சியை ஓதிக்கொண்டு படுத்தால் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் புறத்திலிருந்து ஒரு மலக்கை அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்புக்கு நியமிக்கிறான் அருமையானவர்களை சஹேஹ் முஸ்லீம் உடைய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது ரிவாயத் உபயபுனு காபிரதி அல்லாஹ் சொல்றாங்க ஹதரத் சல்லா இஸ்லாம் அவர்கள் என்னை பார்த்து உபயபுனு காவே நீங்கள் மனநமிட்டு இருக்கக்கூடிய இந்த குரானிலே உள்ள மிகவும் மகத்தான ஆயத்து எது என்று கேட்டார்கள் நான் அல்லாஹூ அரசுலுஹூ அலம் அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன் மீண்டும் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நீங்கள் மனநமிட்டு இருக்கக்கூடிய இந்த குரானிலே உள்ள மகத்தான ஆயத்து எது என்று கேட்டார்கள் அதற்கு நான் அல்லாஹுல இல்ல

திருமதியுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது ரிவாய் அபு சொன்னார்கள் லிகுல் இஷை ஒவ்வொரு விடயத்திற்கும் சிகரம் இருக்கிறது இந்த குர்ஆனுடைய சிகரம் சூரத்துல் இந்த சூரத்துல் பக்ராவிலே ஒரு ஆயத்து இருக்கிறது இது குர்ஆனுடைய எல்லா ஆயத்துகளுக்கும் தலைமை வாய்ந்த ஆயத்து அது தான் ஆயத்துல் குர்சி என்று இதனுடைய சிறப்பை விளக்கினார்கள் முஸ்தத் அஹமத் திருமிதி அபுதாவுத் இபு மாஜாவுடைய ரிவாயத் அஸ்மா அறிவிக்கிறாங்க ஹதரத் அவர்கள்

வீட்டிலே இருக்கக்கூடிய பலாய் முசீபத்கள் எல்லாம் நீங்கி வீட்டிலே பறக்க ஏற்படும் எல்லா விதத்திலும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்துவான் செழிப்பை ஏற்படுத்துவான் ஆகவே இந்த ஆயத்தொள் தொடர்ந்து ஓதி நபிசல்லா இஸ்லாம் அவர்கள் சொன்ன அந்த சிறப்புகளை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்ல நம் அனைவரும் சேர்த்து வருவானின்